கம்யூனிசம் என்பது ஒரு அறநெறி. புற வாழ்க்கையிலும் அக வாழ்க்கையிலும் ஒரு கம்யூனிஸ்ட் தன்னலம் இல்லாமல், சுயநலமில்லாமல் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் அர்ப்பணிப்பு உணர்வோடு வாழ்வதுதான் ஒரு நல்ல கம்யூனிஸ்டுக்கான இலக்கணம் என கோபிசெட்டிப்பாளையத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் டி.ராஜா பேச்சு.
ஒரு அறநெறி. புற வாழ்க்கையிலும் அக வாழ்க்கையிலும் ஒரு கம்யூனிஸ்ட் தன்னலம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் அர்ப்பணிப்பு உணர்வோடு வாழ்வது, செயல்படுவதுதான் ஒரு நல்ல கம்யூனிஸ்டுக்கான இலக்கணம். இன்றைக்கு உலகம் மாற வேண்டும் என்று நாம் ஏன் கருதுகிறோம்? உலகம் இன்றைக்கு மாற வேண்டும் என்று நாம் ஏன் கருதுகிறோம்? இன்றைக்கு உலகம் முழுவதையும் ஆட்டுவிக்கிற ஒரு பிரச்சனை, இன்றைக்கு கால நிலையில் ஏற்பட்டு வருகிற மாற்றங்கள், என்விரான்மெண்ட் எக்காலஜி என்று சொல்வார்கள், அதில் ஏற்பட்டு வருகிற மாற்றங்கள் உலகத்தையே ஆட்டுவித்துக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நாம் விழா நடத்துகிற நேரத்தில் கல்கத்தா விமான நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. பல்வேறு ரயில்கள் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு பக்கத்தில் புயல் மழை, இன்னொரு பக்கத்தில் வெப்பம். இது இந்தியாவிற்கு மட்டுமல்ல, உலக நாடுகள் பலவற்றில் இது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இயற்கை சூழல், இயற்கையோடு எப்படி மானுடம் இணைந்து வாழ்வது என்பது தொடங்கி இன்றைக்கு சமுதாயத்தில் எல்லோரும் எல்லாமும் பெற்று இன்றைக்கு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான ஒரு சூழலை எப்படி உருவாக்குவது, இது இன்றைக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை. அங்குதான் மார்க்சிசம் என்பது மாற்றத்திற்கான ஒரு கொள்கை. மார்க்சிசம் அனைத்து வகையான சுரண்டல்களுக்கும் அனைத்து வகையான ஒடுக்குமுறைகளுக்கும் முடிவு கட்டுகிற கொள்கை என்பதை கம்யூனிஸ்டுகள் என்ற முறையில் நாம் புரிந்து கொள்வது ஒன்று, மற்றவர்களுக்கு சொல்லுவது இன்னொன்று.